இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினத்தில் தீராத வியாதியிலிருந்து சுகம் பெற்ற சகோதரியுடைய சாட்சியை நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. இது எப்படி இந்த வியாதிகள்லாம் இங்கே சுகமாகுதுன்னு அநேகருக்கு ஒரு கேள்வி. சாபத்தின் நிமித்தம் பாவத்தின் நிமித்தம் வர்ற நிறைய வியாதிகளுக்கு மருத்துவத்தினால தீர்வு கிடைக்கிறதில்ல. நீங்களே நிறைய இடங்களுக்கு மருத்துவமனைக்கு செல்லும்போது மருத்துவர்கள் உங்களிடத்தில் விசாரிப்பதுண்டு. இந்த வியாதி உங்கள் வீட்டில் அம்மாவுக்கு இருந்திருக்கிறதா, அப்பாவுக்கு இருந்திருக்கிறதா, உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு இருந்திருக்குதா, ஜெனரேஷனாக இது வருதா அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அது முற்றிலும் தீர்வு உண்டாகுமானா கிடையாது. இன்றைக்கு சகோதரி சாட்சியை பகிர்ந்து கொள்கிறாங்க. அவங்களுக்கும் பார்த்துக்கோங்க, சிறு வயசுலேருந்தே நீண்ட நாளாக போராடுறாங்க ஆஸ்துமா வியாதியிலிருந்து ஒரு விடுதலை வேணும்னு. ஜெபத்துக்கு வர்றப்ப அவங்க கிட்ட நின்னோன்னா அவங்க சுவாசிக்கிறப்ப சத்தம் கேட்கும், நல்லா அந்த மூச்சு திணறல் வந்து கேட்கும். மழை பெஞ்சிட்டாலோ மற்ற நேரங்களிலோ அந்த சவுண்டு அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒரு நாள் எங்களுக்கு ஆண்டவர் அதை உணர்த்தினார், ஜெபிக்க சொல்லி. இந்த மாதிரி வியாதிகளுக்கு ஜெபிக்கிறப்ப கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை சகோதரிக்கு கொடுத்தார். ஒரு வசனத்தை எடுத்து நாம் தியானிப்போம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்தாவது அதிகாரம். நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளாலே சுகமானோம். இந்த தலைமுறையாக தொடர்ந்து வருகிற வியாதி, பாவத்தின் நிமித்தம் சாபத்தின் நிமித்தம் வருகிற வியாதிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் முழு நிச்சயமாக விடுதலையும் சுகத்தையும் கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஸோ இந்த சகோதரியும் அதை விசுவாசித்து ஜெபித்தாங்க. கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை இவங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி அந்த வீசிங் ப்ராப்ளமே இல்லாமல் நல்ல சுகத்தோடு வாழ தேவன் உதவி செய்திருக்கார். வாங்க சகோதரியுடைய சாட்சியை கேட்கலாம்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் பேர் மேனகா. நான் புதுக்கோட்டை வல்லம ஜப ஊழியத்திலேருந்து பேசுகிறேன். எனக்கு இந்த வீசிங் பிரச்சனை ஆத்துமான்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து இருந்துச்சு. ஆனால் சின்ன வயசில் எனக்கு அவ்வளோ பாதிப்பில்லை. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் மழை காலம், பனிக்காலம், வெய்ய காலத்தில் கூட கொஞ்சம் தண்ணிக்குள்ளே அதிகமாக இருக்கிறப்ப இல்லை தூசி இருக்கிற இடத்துல போகிறப்ப தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் திடீர்னு வீசிங் ஆகி மூச்சு விட முடியாமல் போயிடும். அப்போ நான் ஹாஸ்பிட்டல் போனப்போ சொன்னாங்க, இது உங்கள் தாத்தா பாட்டிக்கு இருக்கா இல்லை உங்கள் அம்மா அப்பாவுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது என் தாத்தா பா தாத்தாவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் அது மூலமாக எனக்கு வந்தது. அவங்க மாத்திரையும் பஃப்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இது மருந்தும் தந்தாங்க. அதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து நான் ஜெபத்துக்கு வர்றப்ப பாஸ்டர் சொன்னார், இந்த பிரச்சனையெல்லாம் பாப்பா நமக்காக இயேசு சிலுவையில் இதை சுமந்து தீர்த்துட்டாரு, இனிமேல் இந்த வியாதி நம்மளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு இருந்த பிரச்சனை என் பையனுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதனால வந்து அன்டைமில் அந்த வீசிங் வந்துருச்சுன்னா உடனே அதுக்கு பஃப் எடுக்காட்டியோ இல்லை அதுக்குரிய டேப்லெட் சாப்பிடாட்டியோ தொடர்ந்து இருமலாக வந்து அது மூச்சு விட முடியாமல் ரொம்ப விடிய விடிய இருமிட்டே இருப்பான். இதுக்காக நான் ரொம்ப நிறைய ஹாஸ்பிட்டல் போனேன். சித்த மருத்துவம், ஹோமியோபதி அப்படின்னு எல்லாம் ட்ரை பண்ணேன். ஆனால் எல் எல்லா பக்கம் போய் கூட இந்த வீசிங்கை வந்து சரியாக்க முடியல. அப்போ நான் வந்து தொடர்ந்து இதுக்காக ஜெபிச்சேன். ஆண்டவரே, இந்த இந்த வியாதியெல்லாம் வந்து சாபத்தினால வருது, இதை வந்து நீங்கள் சிலுவையில் சுமந்து எங்களுக்காக தீர்த்துட்டீங்க, திரும்ப இந்த வியாதி எதுக்கு நாங்கள் சுமக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஜெபிச்சுட்டே வர்றப்ப எனக்கும் என் பையனுக்கும் அந்த வியாதியிலேருந்து ஆண்டவர் முற்றிலுமாக சுகம் கொடுத்தாரு. இப்போ பனிக்காலமாக இருந்தாலும் மழை காலமாக இருந்தாலும் மழையில் நனைஞ்சிட்டு வந்தாலுமே கூட அந்த பாதிப்பு எங்களுக்கு இல்லை. சுகம் கொடுத்த ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி. இந்த இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் யாருக்காவது இந்த பிரச்சனை இருந்தால் நீங்கள் சொல்லி ஜெபிங்க. இந்த பிரச்சனையை நமக்காக ஆண்டவர் சிலுவையில் சுமந்து அவரோட தழும்புகளால் நமக்கு சுகம் கொடுத்துட்டாரு.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. உம் வல்லமையால் சுகமானே, உம் வார்த்தையால் சுகமானே, உம் தழும்புகளால் சுகமானே, உம் தயவினால் சுகமானே.